வீர பாண்டிய கட்டபொம்மன் சொல்லும் போதே நம்ம முன்னாடி நிக்கிறது ஒரு மனிதரோட உருவம் இல்ல, அந்த மனிதரோட எதற்கும் அடிபணியாத மனசக்தி மட்டும்தான். வீர பாண்டிய கட்டபொம்மன் எதையும் கண்டு பயந்ததா சரித்திரம் கிடையாது. நெஞ்சில் வீரம் ஊறி போன ஒரு மனிதர் தான் கட்டபொம்மன். ஆங்கிலேயர்கள் கிட்ட தலை குனியாம தன்னுடைய நாட்டுக்காக தனது உயிரைய கொடுக்கும் அளவுக்கு மனவலிமை கொண்டவர் தான் அவர். ஆனாலும் இப்படிப்பட்ட வீரரோட உடல் எங்கதான் போச்சு? அவர் அடக்கம் செஞ்ச இடம் எங்க? இதுவரைக்கும் யாருக்குமே உறுதியா தெரியாத மிகப்பெரிய மர்மம் இதுதான். முதல்ல கட்டபொம்மன்னா யாரு, அவர் ஏன் இவ்வளவு வீரமானவர்னு பாப்போம். அதுக்கு பிறகு மத்த விஷயங்களை பத்தி பாப்போம். முதல்ல வீர பாண்டிய கட்டபொம்மன் யாருன்னு பாப்போமா? நமக்கு தெரிஞ்ச வரலாற்று புத்தகத்துல பார்த்தோம்னா அதுல அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர்னு மட்டும் தான் தெரியும். ஆனா உண்மைய சொல்லணும்னா அவர் சும்மா சாதாரணமான ஒரு சுதந்திர போராட்ட வீரர் இல்ல, அதுக்கும் மேல பாஞ்சாலங்குறிச்சியை ஆண்டுட்டு வந்த ஆட்சியாளர் பதினோரு பரம்பரையா கட்டபொம்மனுடைய குடும்பம் தலைவர்களா இருந்திருக்காங்க. அதனால அவருக்கு தலைமைங்கிறது ரத்தத்துல ஊறி போன ஒரு விஷயம், பிறப்பிலேயே கூட வந்த ஒரு விஷயம்தான் வீரமும் தலைமை செய்யக்கூடிய பண்பும். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது தொண்ணூறுகள் காலத்துல தமிழகத்துல பல்வேறு சிறிய ராஜ்யங்கள் இருந்துச்சு. எட்டயபுரம், சிவகிரி, ராமநாதபுரம், திருவாங்கூர் போன்ற இடங்கள்ல ஆட்சி செய்யறதுக்கு தனி ஆட்சியாளர்கள் இருந்தாங்க. வெள்ளையர்கள் மெதுவா அவங்களுடைய ஈஸ்ட் இந்தியா கம்பெனி மூலமா இந்த மாதிரி ராஜ்யங்கள் மேல அவங்களோட ஆட்சியை காமிக்க துவங்கின காலம் தான் அது. வரிகள் மட்டும் இல்லாம எல்லாத்தையும் அவங்களோட ஆட்சி கீழே கொண்டு வந்த காலம். இந்த குறுநில மன்னர்கள் எல்லாரும் ஆங்கிலேயருக்கு அடிபணிஞ்சு போன நேரத்துல கட்டபொம்மன் அவருக்குன்னே ஒரு கொள்கை வச்சிருந்தாரு. அவர் ஆட்சி செய்யும் மண்ணுல அவருடைய அதிகாரம் தான் இருக்கணும், ஆங்கிலேயர்களுக்கு கட்டுப்பட்டு அவர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய தேவையில்லைன்னு ஒரு கொள்கை வச்சிருந்தாரு. ஆங்கிலேயர்கள் தமிழகத்துல இருக்கிற ராஜ்யங்கள் எல்லாத்தையும் சுலபமா கைப்பற்றிடலாம்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்துல கட்டபொம்மன் அவர்களுக்கு ஒரு பெரிய தடையா இருந்தாரு. கட்டபொம்மன் அவர்களை பத்தி சொல்லணும்னா அவர் வீரமும் தமிழ் என்ற பெருமையும் கொண்டவர். எந்த ஆணவமும் இல்லாம ஆட்சி செய்த நபர். மக்கள் கிட்ட நல்ல பேரு கொண்ட ஆட்சியாளர். கட்டபொம்மன் அவங்களுடைய வரலாறு விடுதலை வீரரோடது மட்டும் இல்ல, அவர் நம்ம தமிழகத்தோட ஒரு பாகமா இருந்திருக்காரு. இந்த மாதிரி அவர் இருந்ததுனாலதான் அவருடைய நினைவு நம்ம எல்லார் மனசுலயும் நிலைச்சு நிக்குது. பாஞ்சாலங்குறிச்சியின் இறுதி போராட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதுல ஆங்கிலேய படைகள் முழு சக்தியோட பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தாக்கினாங்க. கோட்டையை அழிக்கிறது ஒண்ணும் சுலபமான விஷயம் கிடையாது. கட்டபொம்மன் பின்னடையாம நின்னாரு. ஆனா ஆங்கிலேயர்களோ பெரிய பீரங்கி, துப்பாக்கி போன்ற ஆயுதங்களோட மிக பயங்கரமான சக்தியோட இருந்தாங்க. இந்த படைபலம் நாட்டில் பல கோட்டைகளை அழிச்சு வெற்றி பெற்று இருந்தது. என்னதான் வீரமும் பலமும் நம்ம கட்டபொம்மன் அவர்களையும் பாஞ்சாலங்குறிச்சியின் மக்கள் கிட்ட இருந்தாலும் ஆங்கிலேயர்களுடைய பீரங்கி, துப்பாக்கி கொண்ட படைகள் முன்னாடி அவர்கள் முயற்சி செய்தும் ஜெயிக்க முடியல. கோட்டை விழுந்தது. ஆனா கட்டபொம்மன் பயந்து ஒண்ணும் ஓடல. தனது மக்களை காப்பாத்துறதுக்கு போர்ல இருந்து பின் வாங்கினாரு. ஆனா ஆங்கிலேயர்கள் அதை அவர் பயந்து ஓடிட்டார்னு சொன்னாங்க. உண்மையில கட்டபொம்மன் அவருடைய மக்கள் மேல இருந்த அன்பினாலும் மரியாதையினாலும் அவங்களை காப்பாத்துறதுக்காக பின்வாங்கினார். அதை எந்த மன்னனாக இருந்தாலும் செஞ்சிருப்பாங்க. ஏன்னா மக்கள் தான் அந்த நாட்டோட உயிர். அவங்க இல்லைன்னா நாடே கிடையாது. இத வெளியாளுங்க பார்க்கும்போது கோழைத்தனமா தெரியலாம். ஆனா இதுதான் உண்மையான வீரம். தனது மக்களை தனது உயிருக்கும் மேலா கருதும் மனசு நிறைய மன்னர்களுக்கு இருக்காது. ஆனா கட்டபொம்மன் அவங்களுக்கு அது இருந்துச்சு. இந்த மாதிரி பண்புகள் தான் கட்டபொம்மன் அவர்களை மக்களிடையே அவரோட புகழ பெருசாக்கிச்சு. அதனாலேயே அவரோட பேரு நம்ம மக்கள் கிட்ட பல வருஷங்களா நிலைச்சு நிக்குது. அவரோட வரலாறு நிலைச்சுக்கிட்டே தான் இருக்குமே தவிர அழிஞ்சு போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பிடித்த பின் மரணம். கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களோட நடந்த போருக்கு பின் அடைக்கலம் தேடினாரு. அப்படி போன இடம்தான் திருக்களம்பூர்ல இருந்த காடு. அவர் அங்கேயே அடைக்கலம் தேடி ஆங்கிலேயர்கிட்ட இருந்து மறைவா இருந்தாரு. அப்படி மறைவான இடத்துல இருந்தது புதுக்கோட்டை மன்னர் விஜய ரகுநாத தொண்டைமானுக்கு நல்லாவே தெரியும். ஆங்கிலேயர்கள் தொண்டைமானை அச்சுறுத்தினாங்க. ஆங்கிலேயர்களுக்கு அஞ்சி அவர் கட்டபொம்மனுக்கு துரோகம் செஞ்சாரு. தொண்டைமானுடைய படை கட்டபொம்மனை கைது செஞ்சு ஆங்கிலேயர்கிட்ட ஒப்படைச்சது. அக்டோபர் ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதுல அவரை ஒப்படைக்கிறாங்க. பதினாறு அக்டோபர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது அன்னைக்கு ஆங்கிலேயர்கள் மக்கள் மத்தியில அவர்களோட கண்கள் முன்னாடியே கட்டபொம்மனை தூக்கிலிட்டு கொலை செஞ்சாங்க. துரோகம் செய்த புதுக்கோட்டை மன்னர் விஜய ரகுநாத தொண்டைமானுக்கு ஆங்கிலேயர்கள் கீழாநிலை கோட்டையை பரிசா கொடுத்தாங்க. துரோகத்தால் ஒரு வீரனின் உயிர் போனது. தமிழ்நாட்டில் ஆங்கிலேயர்கள் ஊடுருவ கூடாதுன்னு கருதிய மன்னன் கட்டபொம்மன் அவரின் இறப்புக்கு பின் ஆங்கிலேயர்களின் ஆட்சி தமிழகத்திலும் ஊடுருவ ஆரம்பிச்சது. ஒருவேளை அவருக்கு நடந்த துரோகம் நடக்காம இருந்திருந்தா வரலாறு திசை திரும்பி இருக்குமா? ஆங்கிலேயர்களுக்கு அஞ்சி தனது நாட்டை பாதுகாக்க நினைச்ச கட்டபொம்மனின் உயிர் ஒரு தமிழரின் துரோகத்தால் மறைஞ்சது. உடல் எங்கே போனது? இந்த கேள்விதான் நம்மளோட மண்டையில இப்போ ஓடிட்டு இருக்கும். தூக்கிலிடப்பட்ட பின்னர் அவரோட உடலுக்கு என்னதான் ஆச்சு? அதை என்ன பண்ணாங்க? அந்த உடம்பை யாராச்சும் தூக்கிட்டு போயிட்டாங்களா? அந்த உடல் அவருடைய குடும்பத்தார்கிட்ட ஒப்படைக்கப்பட்டுச்சா? அத அவங்க கிட்ட கொடுத்தாங்கன்றதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா? அவர் உடல் அடக்கம் செய்த இடம் எங்க இருக்கு? அதை பத்தி ஏன் எந்த ஆதாரமும் தடயமும் இல்ல? இந்த மாதிரி கேள்வி நமக்குள்ள இப்ப தோணும். இதுக்கெல்லாம் பதில் என்னவா இருக்கும்? ஆங்கிலேயர்கள் தூக்கிலிடப்பட்டதுக்கு மட்டும்தான் ஆதாரம் இருக்கு. அதை தாண்டி நமக்கு எதை பத்தியும் ஒரு ஆதாரமும் கிடைக்கல. இதுவே முதல் மர்மம். அப்படி எங்கதான் போயிருக்கும் அவருடைய உடல்? தியரி ஒன், வரலாற்றாளர்கள் சொல்ற முதல் யூகம். ஆங்கிலேயர்களே கட்டபொம்மனின் உடலை ஏதாவது செஞ்சிருக்கலாம். கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சியில ரொம்ப முக்கியமானவர். பாஞ்சாலங்குறிச்சியில மட்டும் இல்லாம தமிழகத்திலேயே ஒரு முக்கியமான நபர் வீரபாண்டிய கட்டபொம்மன். அவரின் உடலை மக்கள் பார்த்தா தமிழகத்தின் சின்னமா ஆக்கிடுவாங்கன்னு ஒரு அச்சம் ஆங்கிலேயர்கிட்ட இருந்துச்சு. அந்த பிரச்சனை அவங்களுக்கு வேண்டாம்னு நினைச்சு இரவோட இரவா யாருக்கும் தெரியாம ரகசியமா எரிச்சு சாம்பல காட்டுல அப்படி இல்லைன்னா கடல்ல சிதறடிச்சிருக்கலாம். இது ஒரு யூகம். இப்படி ஒரு யூகம் ஏற்படுறதுக்கு உதாரணமா இருந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுல மங்கள் பாண்டே மற்றும் பல விடுதலை போராட்ட வீரர்களை ஆங்கிலேயர்கள் இதே மாதிரி எரிச்சி சாம்பலாக்கி அவங்களோட சாம்பலை காடு மற்றும் கடல்ல கலந்து அழிச்சு விட்டுருக்காங்க.
அதனால கட்டபொம்மனுக்கும் அதே மாதிரி ஏதாச்சும் நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு. தியரி டூ, கயத்தார்ல உள்ள மூத்தவர்கள் சொல்றது என்னன்னா, கட்டபொம்மனை தூக்கிலிட்ட இடத்துக்கு கிட்ட ஒரு சிறிய மண்மேடு இருந்தது. அது கட்டபொம்மனை அடக்கம் செஞ்ச இடமா கூட இருக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா தொல்பொருள் ஆய்வாளர்கள் சொல்றது என்னன்னா, அவர்கள் சொல்ற மாதிரி அந்த இடத்துல அவரை புதைச்சு வச்சிருந்தாங்கன்னா அங்க எலும்புகள் ஏதாச்சும் கிடைச்சிருக்கும். ஆனா அப்படி எதுவும் கிடைக்கல. அதே மாதிரி கல்லறை இருக்கிற மாதிரியான எந்த அறிகுறியும் இல்ல. உடல் அடக்கம் செய்யும் இடமே எதுவும் இல்ல. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மக்கள் ஏன் அது அவரோடதுன்னு நம்புறாங்க? ஆங்கிலேயர்கள் சும்மா ஒண்ணும் அவரோட உடலை புதைச்சிருக்க வாய்ப்பு கிடையாது. அவர் ரொம்பவே முக்கியமான ஒரு நபர். அவரை சும்மா பக்கத்துல புதைச்சு வச்சா அது ஆங்கிலேயர்களுக்கு தான் பிரச்சனையில முடியும். அதனால இந்த யுகம் நம்ப முடியாத அளவுல தான் இருக்கு. அவர் உடலை சும்மா புதைச்சு அந்த புதைச்ச இடம் தெரியுற மாதிரி எல்லாம் ஆங்கிலேயர்கள் பண்ணிருக்க வாய்ப்புகள் ரொம்ப கம்மிதான். உண்மையான மர்மம். நாமெல்லாம் யோசிக்கலாம், எது உண்மையா இருக்கும்? இதுக்கெல்லாம் ஆதாரம் ஏதாச்சும் இருக்கா? அவரை நிஜமாவே தூக்கு மாட்டி எரிச்சு சாம்பலாக்கி ஏதாச்சும் பண்ணாங்களா? இல்லன்னா புதைச்சாங்களா? இல்ல வேற ஏதாச்சும் அவரை பண்ணாங்களா? இதுக்கெல்லாம் தேடி பார்த்தாலும் ஆதாரம் கிடைக்க மாட்டேங்குது. ஆனா வரலாறு சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான். வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்படி இறந்தாருங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆங்கிலேயர்கள் அவரை தூக்குல மாட்டி அவர் உயிரை எடுத்தாங்க. அவரை ஏதோ பண்ணியிருக்காங்க. அவர் இறந்ததுக்கு பின்னாடி அதை பத்தி வரலாறுல கூட பார்க்க முடியல. வரலாற்று ஏடுகள்லையும் ஆவணங்களையும் ஒரு வெறுமை. இதுதான் உண்மையான மர்மம். இங்க உண்மையிலேயே என்னதான் ஆயிருக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு? வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர் வாழ்ந்த விதம் ஒரு தனி வரலாறு. அவர் இறந்த பின்னால் நடந்தது அவர் வாழ்ந்த கொள்கைகளுக்கு எதிராவே நடந்துச்சு. ஆங்கிலேயர்கள் தன்னோட மண்ணுக்குள்ள வந்து அவர் ஆட்சி செய்யற இடத்துல அவங்க ஆட்சி வரக்கூடாதுன்னு நினைச்சாரு. அந்த ஒரு காரணத்தினாலும் அவர் இறந்த நாட்டுக்குள்ளேயே மக்கள் ஆங்கிலேயருக்கு பயந்து போய் இருந்ததாலும் அதே நாட்டுல இருக்கும் கோழை மன்னர்களாலும் அவர்கள ஒருத்தர் செஞ்ச துரோகத்தினாலும் கட்டபொம்மனின் உயிர் போனது. வீரபாண்டிய கட்டபொம்மன் வீரமும் நாட்டுப்பற்றும் தனது மக்களின் மீது அன்பு கொண்டவராகவும் திகழ்ந்தார். அவரை போன்ற வீரர்களுக்கு கல்லறையோ புதைப்பதற்கு இடமோ அவசியம் இல்ல. ஏன்னா அவருடைய உடல் இருந்தாலும் இல்லைன்னாலும் மக்கள் அவரை போன்றவங்களை என்னைக்குமே மறக்க மாட்டாங்க. அவங்களுடைய புகழ் என்னைக்கும் நிலைச்சு நிற்கும். நம்முடைய நாட்டுக்காக உயிரை விட்ட விடுதலை வீரர்கள் பல பேர் இருக்காங்க. அவர்கள வீரபாண்டிய கட்டபொம்மனும் ஒருத்தர். இவரை போலவே மற்ற வீரர்களும் வரலாற்று ஏடுகளிலும் ஆவணங்களிலும் என்றும் மறக்க முடியாத மாதிரி இடம்பெற்றிருக்காங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் என்றும் என்றென்றும் நம் தமிழக மக்கள் மனசுல ஒரு புதையலா வாழ்ந்துகிட்டே இருப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு டாபிக்கோட வந்து உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. பாய்.